இன்று நடைபெற்றது எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு இடையிலான சந்திப்பு. இன்று முதல் அதிகரித்தது பாராளுமன்ற உறுப்பினர்களின் உணவுக்கான பணம். 24 மணி நேரமும் இயங்கவுள்ள கடவுச்சீட்டு சேவைகள். அமெரிக்காவால் திருப்பி அனுப்பப்பட்ட 205 பேர். ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் மூவரை விடுதலை செய்ய முடிவெடுத்த சட்டமா அதிபரின் தீர்மானம் தொடர்பில் அரசாங்கம் ஆராய்ந்து வருவதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். மேலும் தற்போதைய பொருளாதார நிலைமைகளை கருத்தில் கொண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனங்களை வழங்குவதற்கு முன்னுரிமை வழங்கப்படுவது இல்லை என அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். நெல் சந்தைப்படுத்தல் சபை மூலம் நெல்லுக்கு வழங்கப்படும் நிர்ணய விலையை அரசாங்கம் இன்று புதன்கிழமை அறிவித்துள்ளது. விவசாய அமைச்சர் KD Lalkantha மற்றும் பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன ஆகியோரும் கலந்து கொண்ட ஊடக சந்திப்பில் இந்த தீர்மானம் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்போது அரசாங்கம் உலர் நெல்லினை கொள்வனவு செய்யும் எனவும் நாட்டரிசி நெல் 1 கிலோகிராம் 120 ரூபாவிற்கும் 1 கிலோகிராம் சம்பா நெல் 125 ரூபாவிற்கும் 1 கிலோகிராம் கீரிச்சம்பா நெல் 132 ரூபாய்க்கும் கொள்வனவு செய்யப்படும் என அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இது நாளை முதல் அமுலாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சஜித் பிரேமதாச தலைமையில் ஏனைய எதிர்க்கட்சி தலைவர்களுடன் இன்று பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவரின் காரியாலயத்தில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. எதிர்கால அரசியல் நடவடிக்கைகள் மற்றும் பாராளுமன்ற விவகாரங்களை ஒருங்கிணைப்பது பற்றி இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. அரசாங்கத்தின் நன்மை பயக்கும் முயற்சிகளுக்கு ஆதரவளிப்பதற்கும் மக்களுக்கும் நாட்டிற்கும் எதிரான கொள்கைகளை எதிர்ப்பதற்கும் ஒன்றிணைந்த எதிரணியின் அவசியத்தை இந்த சந்திப்பின் போது சஜித் பிரேமதாச வலியுறுத்தியுள்ளார். Gayantha Karunathilaka, JC Alawathulla, Ajith P Perera, Rishad Bathiudeen, Namal Rajapaksa, Jeevan Thondaman, Sivagnanam Sritharan உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். தேங்காய் துருவல் பொருட்கள் மற்றும் உலர் தேங்காய் துண்டுகளை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளது. சட்ட விதிகளுக்கு இணங்குவதை உறுதி செய்து உடனடி இறக்குமதியை ஆராயுமாறு கைத்தொழில் மற்றும் பெருந்தோட்ட அமைச்சுக்களுக்கு அமைச்சரவை அறிவுறுத்தியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதீச தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்று புதன்கிழமை முதல் தங்களது உணவுக்காக 2000 ரூபாயை செலுத்தும் முறை அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கமைய பாராளுமன்ற உணவகத்தில் காலை உணவின் விலை 600 ரூபாயாக அதிகரிக்கப்பட்டதுடன் பகல் உணவின் விலை 1200 ரூபாயாக அதிகரிக்கப்பட்டது. இதேவேளை தேநீரின் விலை 200 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவிற்கும் இடையிலான கலந்துரையாடல் இன்று புதன்கிழமை கொழும்பு விஜயராம வீதியில் உள்ள மஹிந்த ராஜபக்சவின் இல்லத்தில் நடைபெற்றுள்ளது. இந்த சந்திப்பில் பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசமும் இணைந்து கொண்டார். நாட்டில் கடவுச்சீட்டுகளை வழங்குவதில் ஏற்படும் தாமதங்களை தவிர்க்க குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தினை 24 மணி நேரமும் இயக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
கடவுச்சீட்டு பற்றாக்குறையை தவிர்ப்பதற்கு பி வகை கடவுச்சீட்டுகள் 11 லட்சத்தினை வழங்குவதற்கான செயன்முறை தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. 24 மணித்தியாலங்கள் கடவுச்சீட்டு விநியோக நடவடிக்கைகளை மேற்கொள்வதன் மூலம் நாளொன்றுக்கு 4000 கடவுச்சீட்டுகள் வழங்க முடியும் என கூறப்பட்டுள்ளது. இதற்காக மேலதிக பணியாளர்களை குறித்த திணைக்களத்தில் கடமையாற்றி ஓய்வு பெற்ற உத்தியோகத்தர்களை அரச சேவைகள் ஆணைக்குழுவின் உடன்பாட்டுடன் ஒப்பந்த அடிப்படையில் ஈடுபடுத்த அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. 2025 பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி முதல் உலகெங்கிலும் உள்ள அனைத்து USAID ஊழியர்களையும் விடுமுறையில் அனுப்ப முடிவு செய்யப்பட்டுள்ளது. விசேட பணிகளில் ஈடுபடும் சில ஊழியர்கள் மட்டும் தொடர்ந்து சேவையில் ஈடுபடுவார்கள் என முடிவு செய்யப்பட்டுள்ளது. அவர்களின் பெயர் நாளை அறிவிக்கப்படவுள்ளதாக USAID நிர்வாகம் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி நடத்த முடியும் என சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். இன்றைய பாராளுமன்ற அமர்வில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்த சட்டமூலம் தொடர்பில் எதிர்வரும் 18 மற்றும் 19ஆம் திகதிகளில் பாராளுமன்றில் விவாதம் நடத்தப்பட ஆலோசனைகள் நடத்தப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய 205 இந்தியர்களை அந்த நாட்டு அரசு நேற்று ராணுவ விமானத்தில் திருப்பி அனுப்பியுள்ளது. 4.78 கோடி பேர் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இதில் இந்தியாவைச் சேர்ந்த சுமார் 8 லட்சம் பேர் அந்த நாட்டில் சட்டவிரோதமாக தங்கியிருப்பதாக கூறப்படுகின்றது. அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை வெளியேற்ற உத்தரவிட்டதற்கு அமைய முதற்கட்டமாக சட்டவிரோதமாக குடியேறிய 205 இந்தியர்களை அந்த நாட்டு அரசு நேற்று ராணுவ விமானத்தில் திருப்பி அனுப்பியுள்ளது. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்திலிருந்து புறப்பட்ட விமானம் பஞ்சாபின் அமிர்தசரஸில் தரையிறங்கியது. விமானத்தில் வந்த 205 பேரும் இந்திய அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டனர்.